Welcome to Ammu's கிச்சனுங்க. அம்முஸ் கிச்சனில் இன்றைக்கி நான் வந்து 63 நாயன்மார்களுடைய கதைகளை ஒவ்வொன்றாக சொல்லலான்னு இருக்கேங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் கண்டிப்பாக போடுங்க. யார் இந்த 63 நாயன்மார்கள் அப்படின்னு பார்த்தா, இந்த 63 நாயன்மார்களும் சிவபெருமானுக்காக தொண்டு செய்தவர்கள், சிவசிந்தனையிலேயே இருந்தவர்கள், சிவசிந்தனையிலேருந்து வழுவாது இருந்தவர்கள். இவங்களை சிவபெருமான் ஆட்கொண்டார். ஆட்கொண்டார்னா அவங்களுக்கு காட்சி கொடுத்ததாக புராணங்கள் சொல்கிறது. சிவபெருமானை அவங்கள நேரில் பார்த்துருக்காங்க அப்படின்னு புராணங்கள் சொல்கிறது. சரி, இந்த 63 நாயன்மார்களுடைய வாழ்க்கை வரலாறை தொகுத்து எழுதியவர் யார் அப்படின்னு பார்த்தா சேக்கிழார் பெருமான் தொகுத்து எழுதியிருக்கிறாரு. அது மிகப்பெரிய வரலாறுங்க. ஒவ்வொரு நாயன்மாருடைய வாழ்க்கை வரலாறு மிகப்பெரிய நீண்டதாக இருக்குது. அது ரொம்ப ரத்தின சுருக்கமாக நான் வந்து உங்களுக்கு ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை வரலாறை சொல்லலான்ட்டு இருக்கேன். முதல் வந்து யார் அப்படின்னா திருநீலகண்ட நாயனார். இவர் என்ன செய்தார், சிவபெருமான் இவரை எப்படி ஆட்கொண்டார், சிவபெருமான் இவருக்கு எப்படி காட்சி கொடுத்தாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? வாங்க கதைக்குள்ளே போகலாம். திருநீலகண்ட நாயனார் எங்கே இருந்தார், எங்கே பிறந்தார் அப்படின்னா தில்லையம்பதி. தில்லையம்பதினா இப்போ இருக்கக்கூடிய சிதம்பரம். சிதம்பரத்தில் தாங்க அவர் பிறந்தார். அவருடைய தொழில் என்ன அப்படின்னா இந்த மண்பானை செய்யக்கூடிய குயவர்களுடைய வம்சத்தில் வந்தவருங்க. அவர் என்ன தொழில் செய்வார் அப்படின்னு பார்த்தா, அந்த திருவோடு இருக்கு இல்லைங்களா, திருவோடை செய்து கொடுப்பார். திருவோடை செய்து கொடுப்பார், மண்பானைகள் செய்து கொடுப்பார். அப்படி செய்து கொடுக்கும் பொழுது அவர் ஒவ்வொரு முறையும் எல்லாத்துக்கும் கொடுக்கும்போது திருநீலகண்டம் திருநீலகண்டம் அப்படின்னே சொல்லுவார். அந்த திருநீலகண்டம் என்ற வார்த்தையை அவர் வந்து நொடிப்பொழுது ஒவ்வொருக்கும் உச்சரிச்சுட்டே இருப்பார். அதனால தான் அவருக்கு பேர் திருநீலகண்ட நாயனார் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இப்படி இருக்கும்பொழுது அவர் தொழிலை செய்துட்ருக்கிறாரு. தன்னுடைய மனைவி மேலே ரொம்ப பற்று வச்சுருப்பாங்க. மனைவியும் சிவபெருமான் மீது, தன்னுடைய கணவன் மீது பற்று, சிவபெருமானுக்காக இவருமே எல்லா வேலையுமே அந்த அம்மையாரும் அவர் கூட இருந்து செய்வாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் அவருக்கு வேறு ஒரு பெண் மீது ஆசை வந்துடுது. வேறு ஒரு பெண் மீது ஆசை வந்து அந்த பெண்கிட்ட அவர் வந்து உல்லாசமாக இருந்து வரார். இது வந்து தெரிஞ்சுக்கிறாங்க அவங்க மனைவி. அப்போ தெரிஞ்சால் கோவம் இருந்தாங்களா, அதனால் என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய கணவனை வெறுத்து ஒதுக்குறாங்க. இனிமேல் நான் என்ன செய்ய மாட்டேன், உங்களை வந்து நான் தன்னுடைய கணவனாக ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஆனால் இந்த வீட்டில் நம்ம இருவரும் ஊருக்கு மத்தியில் கணவன் மனைவியாக வாழ்வோம். ஆனால் மனைவியாக உங்களுக்கு நான் என்ன செய்யணுமோ அந்த வேலையை நான் செய்ய மாட்டேன். இது வந்து திருநீலகண்டத்தின் மீது ஆணை அப்படின்னு சொல்லிடுறாங்க. திருநீலகண்டத்தின் மீது ஆணை அப்படின்னு சொன்னதுனால இவர் அதை அப்படியே ஏற்றுக்கிறார். ஏன்னா வேறு வழி இல்லை, சிவபெருமான் மீது அவர் அப்படி சொன்னதுனால அப்படியே ஏற்றுக்கிறார். அப்படி இருக்கும்பொழுது இப்படியே போயிட்டுருக்கு நாட்கள். அவர் ரொம்ப மனசு வருந்துறார் தான் செய்த தவறை நினச்சி. சரி, வேறு வழி இல்லை, அந்த அம்மா வந்து மன்னிச்சு ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. இப்படியே ஒரு நாள் இருக்கும்போது இவங்க ரெண்டு பேரும் சிவனுக்கு செய்கிற தொண்டு, ஏன்னா எந்நேரமும் சிவசிந்தனையில இருக்காங்க இல்லையா, அதனால் சிவபெருமான் இவங்களை சோதிக்க நினைக்கிறாரு. சிவனடியாராக வருகிறார். வந்து திருவோட்டை கொடுக்குறார். இந்த திருவோடு பத்திரமா வைங்க, கொஞ்சம் காலம் கழித்து நான் வந்து வாங்கிக்கிறேன்ட்டு.
சரி அப்படின்னு இவங்களும் நம்பிக்கையாக வாங்கி வைக்கிறாங்க. ஸோ வந்தவர் சிவபெருமான் இவருக்கு தெரியாது இல்லையா, திருநீலகண்ட நாயனாருக்கு தெரியாது இல்லையா, வாங்கி வச்சுக்கிறாங்க. கொஞ்ச நாள் கழித்து அவர் என்ன பண்ணுறாரு, என்னடா அந்த சிவனடியார் கொடுத்துட்டு போனதே போனது வரவே இல்லையே அப்படின்னு நினச்சி போய் என்ன பண்ணுறாரு, அவர் வச்ச இடத்துல பார்க்குறாரு. பார்த்தா அங்கே என்ன இல்லை, திருவோடு இல்லை. ரொம்ப வருத்தப்படுறாரு. உடனே அவரே ஓடி போய் சொல்கிறார், இந்த மாதிரி அவர் வரார், தேடிட்டு வராரு, சிவனடியார் வந்து வராரு. வந்து நான் கொடுத்த திருவோடை கொடு அப்படின்னு. அப்போ அவர் சொல்கிறாரு, ஐயா நீங்கள் கொடுத்ததை போய் ஒரு இடத்துல வச்சேன், ஆனால் இப்போ போய் பார்த்தா அதை காணலை, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியலைங்க, எப்படி அதை களவு போச்சுன்னு தெரியல, யார் எடுத்தாங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் சிவனடியார் ரொம்ப கோச்சிக்கிறார். அதெல்லாம் கிடையாது, நான் கொடுத்த என்ன கொடுத்தேன், நான் கொடுத்த அந்த திருவோடு தான் எனக்கு வேணும், வேறு திருவோடு வேண்டாம். இவர் தான் குயவனார் இல்லையா, செய்து கொடுப்பார் இல்லையா, வேறு திருவோடு செய்து கொடுன்னு எவ்வளவோ மன்றாடி கேட்குறாரு, ஒத்துக்கவே இல்லை. சரி அப்போ நீ வந்து களவு அதான் களவு மீன்ஸ் திருடலை அப்படி நான் என்ன செய்ய, உன்னுடைய மகனுடைய கையை பற்றி கொண்டு அந்த குளத்துல மூழ்கி எழு 3 முறை அப்படின்னு சொல்கிறாரு. அவருக்கு தான் குழந்தையே இல்லையே, அவர் எங்கேருந்து அந்த மகனை பிடிச்சிட்டு மூழ்கி எழுவார்? சொல்கிறார், எனக்கு மகன் கிடையாது, அதனால் என்னுடைய மகன் கையை பிடிச்சி என்னால் எழவே முடியாது அப்படின்னு சொன்ன உடனே, சரி அப்படியா, அப்போ இதுக்கு வேற என்ன தீர்ப்பு அப்படின்னு பார்க்குறாங்க. அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய அந்தணர்கிட்டலாம் போய் கேட்குறாங்க. யாரும் என்ன பண்ணுறாங்க எல்லாருமே, அப்போ உன்னுடைய மனைவி கையை பிடிச்சி நீ என்ன பண்ண 3 முறை மூழ்கி எழுதுரு அப்படிங்கிறாங்க. அவர் சொல்கிறார், அவர் தான் திருநீலகண்டத்தின் மீது ஆணையால் ஆணையிட்டிருக்கிறாங்க எங்கள் மனைவி, அவங்களுடைய கரங்களை பற்றக்கூடாது, அவர்களை தொடக்கூடாதுன்னு சொல்லி, எப்படி நான் அந்த ஆணையை மீறி நான் தொடுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி சொல்லும் பொழுது அதெல்லாம் கிடையாது, நீ என்ன பண்ணணும், உன்னுடைய மனைவி கையை பற்றி நீ அந்த ஆற்றில் மூழ்கி தான் எழணும் அப்படின்னு சொல்கிறாரு. வேறு வழியே இல்லையா தெய்வமே எம்பெருமானே அப்படின்னு சொல்லி நினைக்கிறார். அப்போ அவருக்கு ஒரு ஐடியா தோணுது. ஒரு பெரிய நீண்ட குச்சி எடுக்கிறார். குச்சி எடுத்துட்டு மூங்கில் கழி எடுக்கிறார். அந்த மூங்கில்ல அந்த ஓரம் தன்னுடைய மனைவி கை, இந்த ஓரம் இவங்க 2 பேரும் பிடிச்சிக்கிட்டு அப்படியே தண்ணியில் மூழ்கி எழுறாங்க. அப்படி தண்ணியில் மூழ்கி அவங்க எழும்பொழுது அவங்களுக்கு வயசு வேறு ஆயிடுது இல்லையா, தண்ணியில் மூழ்கி எழும்போது பார்த்தா மீண்டும் பழைய இளமையே அவங்க பெற்றிருக்கிறாங்க. ஏன்னா அவங்க திருமணமாகி நீண்ட காலம் கூட ஆகலை, கொஞ்சம் கொஞ்சம் காலத்திலே, குறுகிய காலத்திலே அவர் அந்த தவறு செய்ததுனால அந்த அம்மா அவரை வெறுத்து ஒதுக்கிடுறாங்க. அதனால் அவங்க கணவன் மனைவியாக வாழ்வது கிடையாது. இது அறிந்த சிவபெருமான் தன்னை எனக்காக என்னையே நினைத்து கொண்டிருக்கின்ற அந்த திருநீலகண்ட நாயனார் என்னை இளமையில் வாழ்க்கையை வாழாமலே முதுமை ஆயிடுச்சே அப்படின்னு நினச்சி அந்த இழந்த இளமையை மீண்டும் கொடுப்பதற்காக தான் இந்த திருவிளையாடலே அவர் நடத்தியிருக்கிறாரு. அப்போது அவங்க மூழ்கி எழும்போது பார்த்தா இளமையான தோட்டத்தில் இருக்காங்க. அப்போ அந்த சிவனடியார் வாழ்த்துறாரு, நீங்கள் என்ன செய்யணும், கணவன் மனைவியாக வாழ்ந்து இன்னும் சிவத்தொண்டு புரியணும் அப்படின்னு வாழ்த்துறாரு. அப்போ தான் திருநீலகண்ட நாயனாருக்கு தெரியுது, வந்தவர் யாரு, வந்தவர் சிவபெருமான் அப்படின்னு தெரியுதுங்க. அப்போது இதுதாங்க திருநீலகண்ட நாயனாருடைய வாழ்க்கை வரலாறு, சரிங்களா? அப்போ சிவபெருமானே யாருக்கு காட்சி கொடுத்துருக்காங்க, திருநீலகண்ட நாயனாருக்கு காட்சி கொடுத்துருக்கிறாரு. அப்போது முதல் 63 நாயன்மார்களில் முதல் நாயன்மார் யார்? திருநீலகண்ட நாயனார். அப்போ அவருக்கு என்ன பண்ணாங்க? அதாவது போன இளமையை மீண்டும் திருப்பி கொடுத்துருக்கிறார். முதுமையானவங்களுக்கு இளமையை அவங்க திருப்பி கொடுத்துருக்கிறாரு. எவ்வளவு ஒரு கருணை உள்ளம் கொண்டவர் இல்லைங்களா சிவபெருமான். அவ்வளோதாங்க, கதை முடிஞ்சுது. இது அடுத்து ரெண்டாவது நாயன்மாரோட நான் பார்க்குறேன். Okay, thank you.